மண் சரிவு அபாயம் இலங்கையில
எங்கட இலங்கையை பொறுத்த வரைக்கும் எல்லா இடமும் இப்ப மழை வெள்ள அபாயம் எல்லா இடம் விட்டுருக்கு. குறிப்பா மலை நாட்டுக்கு வந்து என்ன விட்டுருக்கு, நிலச்சரி மண் சரிவு அபாய எச்சரிக்கை விட்டுருக்கு.
நிலச்சரிவு ஏற்படும் அபாயம்.
மத்திய மாகாணங்களுக்கு எல்லாம் ரெட் அலர்ட் விட்டுட்டாங்க. இப்போ பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும், வீடியோ ஃபுல்லா பாருங்க என்னென்ன இருக்குன்னு. மண் சரிவு நிறைய இடத்துல சரிஞ்சிருக்கு. ஆர்டிஏ வந்து கிளீன் பண்ற வேலையை செஞ்சு கொண்டு இருக்குது. நிறைய நிறைய ரோடு பிளாக் பண்ணியிருக்காங்க. பாருங்க வெள்ளங்கள் இப்போ பரபரன்னு ஓடிக்கொண்டிருக்கு. தொடர்ந்து வீடியோ பாருங்க.
கனமழை பெஞ்சு கொண்டே இருந்து தொடர்ந்து பெஞ்சு கொண்டிருக்கு, இடைவிடாது பெய்யுது. இந்தோனேசியாவில் ஏற்பட்ட தாளமுக்கம் தான் இதுக்கு காரணம். கார்த்திகை மார்கழி என்றாலே மழை தான் எப்பவுமே. ஆனால் இந்தோனேசியாவில் ஏற்பட்ட தாளமுக்கம் இன்னும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி தொடர்ந்து காலநிலை மாற்றத்தில் ஒரு சீற்றம், அதிகரித்த சீற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்கு. அப்போ வடக்கு கிழக்கு எல்லா மாகாணங்களையும் ஒரு ரெட் அலர்ட் கொடுத்துருக்கு, வெள்ள அபாயம்.
வடக்கு கிழக்குல வெள்ள அபாயமும் மலைநாட்டுல வந்து வெள்ளம் மற்றும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை விட்டுருக்கோம்.
ம்
யூனிவர்சிட்டிஸ்ல லீவ் விட்டுருக்கு, ஸ்கூல் லீவ் விட்டுருக்கு, எக்ஸாம்பிள் பின்னே போட்டிருக்கு.
ம் ஏஎல் எக்ஸாம் எல்லாம் பிட் போடப்பட்டிருக்கு என்று.
நிறைய விஷயங்கள் இந்த மழையாலே இயற்கை பின்னே போகுது. இது நாங்களுக்கு ஒரு காரணம் சொல்லலாம்.
இப்போ நாங்கள் badulla யிலேருந்து பசற பசற போகிற ரோட்டில் நடந்து போய் கொண்டிருக்கோம். இங்கே சரியான மழை பார்த்தா தெரியும், கொஞ்சம் சாய்வான ரோட்டுன்றதால தண்ணி வலிஞ்சு ஓடிக்கொண்டிருக்கு. இப்போ அந்த இந்தோனேசியாவில் ஒரு தாளமுக்கம் ஒன்று கண்டறியப்பட்டிருக்கு. அதால் இலங்கையில் ரெட் அலர்ட் கொடுத்துருக்கு கொஞ்சம் இடங்களுக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மண் எல்லாம் சரிஞ்சு கிடக்கு, அபாயமான சூழ்நிலையில தான் இருக்கு. இந்த பார்க்க போனால் மண் சரிஞ்சு அந்த நீர் ஓடுற வாய்க்கால மூடுபட்டு கிடக்கு. இதால் மண்ணெல்லாம் சரிஞ்சு இங்கே இவ்வளவு சரிஞ்சு போய் கிடக்கு. இது இப்படியே தொடருமானா இதுல ஃபுல் மண்ணும் சரிஞ்சு இப்படியே ரோட்டை மூடுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. இப்படித்தான் இதுல பார்த்தோம்னா போற வழியில கொஞ்சம் கொஞ்சமா கொட்டுப்பட்டு கிடக்கு. இப்படித்தான் ஆரம்பத்துல கொட்டுப்பட வலிக்கிட்டு இப்படியே எல்லாம் கல்லுகள் எல்லாம் உருண்டு விழுந்து கொட்டுப்படும். கொட்டுப்படைக்கு அப்படியே ரோட்டுகளுக்கு மேலே ஆட்கள் போய்கொண்டு இருந்தோம்னா அவைய மூடுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இப்போ நாங்கள் போய்க்க அப்படியே பார்த்து தான் போகணும். ஆபத்தான சூழ்நிலை தான் இந்த சமயம் போகிறது. வாகனங்களில் போகிறது, இந்த ரோட்டு வழியால் போகிறது, இதுல எல்லாம் அந்த கல்லுகள் எல்லாம் விழுந்து கிடக்கு. இது தண்ணி மேலே இருந்து வளைஞ்சோடி வந்து அப்படியே மண் அரிப்பு ஏற்படைக்க தான் நம் மண் சரிவுகள் ஏற்படுறது. இப்போ இந்த இதுலேயும் ஒரு இடத்துல இந்த மண்ணுகள் சரிஞ்சு விழுந்து போய் கிடக்கு, மூடுபட்டு. சரியான மழை பெஞ்சு கொண்டிருக்குது. வெள்ளம் பாஞ்சு அப்படியே ரோட்டில் போய் கீழே போயிட்டு ரோடு படுது.
இது ஒரு டீ ஸ்டேட் வந்து இதுல இருந்து அப்படியே இதுகளும் சரிய வாய்ப்பு இருக்கு. இந்த இதால தண்ணி எல்லா பக்கத்தாலையும் வளைஞ்சு ஓடி ஓடி இந்த மண்ணுகள் எல்லாம் அரிப்படைஞ்சு கிடக்குது. இதுகளும் சரிகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பயிர்கள் கூட இருக்கிறதால வேரோட்டங்கள் ஓடி இதுவை பற்றி கொள்ளும் மண்ணை, அதனால குறைவான இதுவாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அங்கே மேலே இருந்து தண்ணி அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு ஓடி வந்து மண்ணுகள் எல்லாம் இதுகள் சரிவடைஞ்சுதான் அப்படியே நீரோட அடிச்சு செல்லப்படுது. ஏன்னா இது ஒரு பாதை மாதிரியான இடத்துல தண்ணி ஓடக்கூடிய மாதிரி வந்துருக்கு. இது அப்படியே வாய்க்கால் தான். இதில் பார்த்தோம்னா இதில் ஒரு கிரவுண்ட் ஒன்று இருக்குது. கிரவுண்டில் இதுதான் சின்ன கிரவுண்டுகள் தானே. இப்போ அதில் தண்ணி எல்லாம் தேங்கி ஓடி இருக்குது. அதில் மாடு அது போகுது. மாடுகள் நனைஞ்சு மேய்ச்சி கொண்டு மழை வந்ததால் மேய்ச்சி கொண்டு போகணும். இப்படியே பார்ப்போமா. அதில் ஜேசிபியால் அதை எடுத்து இது துப்புரவு செய்கிற பணி வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. நான் போய் பார்த்து இதுவரை நல்ல மழை. இதெல்லாம் முதலே இடிஞ்சு விழுந்துருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக இடிஞ்சு விழுந்து தான் அப்படியே ஃபுல்லாக இடிஞ்சு விழும். ரோட்டை பிளாக் பண்ணி தண்ணி வாங்கி கொண்டு இருக்குது. அப்போ
பார்த்தீங்கன்னா வீதியை வந்து போகிற தண்ணி வந்து பாதுகாப்பு வந்து வெளியால போகுது. அப்போ எங்களோட ஆர்டிஏ டிபார்ட்மெண்டோட க்ளீன் பண்ணி கொண்டிருக்கணும். எங்களுக்கு தெரியும்.
அது தண்ணி தடப்பட்ட தண்ணியை சரி செஞ்சு இப்போ சீரான முறையில் தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. இது அப்படி பார்க்க போனோம்னா மேலே சரியான மலையாக இருக்குது. அதில் மேல் பக்கம் சரியாக சரிஞ்சிருக்குதாம். இப்போ கொஞ்சம் ஃபுல்லாக சரியக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நம்ம மேலே போக இல்லை, நாங்கள் ஆபத்தை தேடியேன்னு போவான். அப்போ இங்கே நின்று பார்த்துட்டு போயிடுவோம். இப்போ கலரை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அதில் கலர் மேலே மண்ணெல்லாம் அடிச்சு போனோம்னா இப்போ மண் கலரில் தான் வருது. இப்படி வரைக்க மேல் அரிப்பை எடுத்து சரியத்தான் பார்க்கணும். இப்போ அது சீர் செஞ்சு அதுக்கு ஜேசிபி அந்த பாதை அமைச்சு போடணும். இந்த கல்லுகள் எல்லாம் எடுத்து போட்டிருக்காங்க. ஒரு பாதை அதெல்லாம் சீர் செஞ்சு தான் போகும். கனக பேர் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இன்னும் கொஞ்சம் தூர்வாரப்பட்டது. அப்போ மேல் பக்கம் தூர்வாரது. அதில் வார தண்ணியை பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே சரியான மண்ணெல்லாம் வருது. இப்போ மேலே மண்ணெல்லாம் சரியாக அரிப்புக்குள்ளாகி தான் வருது. அதான் மேல் பக்கம் பார்த்தோம்னா நல்லா மண் சரிவு ஒன்று ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி நம்ம இதில் நிற்கிறார்கள். இப்போ நாங்கள் இதில் வந்து வேலைக்கு வலிக்கிடுவோம். வாகனம் வந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து வேலைக்கு வலிக்கிட்டு அங்கால போவோம். நாங்கள் பாதை பாதையை பார்த்தீங்கன்னா தெரியும், சரியான மேலே தான் மண் சரிஞ்சிருக்குது. மண்ணெல்லாம் அரிப்புக்குள்ளாகி கொண்டு இந்த வருது. இல்லையா? இங்கே ரெண்டாவது பாதைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீ இந்த கலர்ல வருது பாதை. தண்ணி அதுதான் தெரியும் உங்களுக்கு. இப்படி எல்லாம் களிமண் கரைஞ்சி வருது. எல்லா பக்கத்தாலையும் கரைஞ்சி வருது. அது சரியான மண் வந்து கரைஞ்சிருக்கு. ஒருக்கா படுத்து குடி. இந்த பழைய ஒரு கொட்டை ஒன்று இருக்கு. ஆனால் அதுக்கு பக்கத்துல நல்லா மண்ணெல்லாம் சரிஞ்சு இருக்குது. இப்படியும் போகிற பார்க்க போக பார்த்தா சரிஞ்சிடும் போல கிடக்குது. மண்ணெல்லாம் சரியான முறையில் மண்ணு கிடக்குது. இங்கே இதுல ரம்புட்டான் ரம்புட்டான் காயெல்லாம் கிடக்குது. வேறங்க தான் பிஞ்சு பிடிச்சி கிடக்குது. பழக்கம் இப்படி போய்கொண்டிருக்க பார்த்தா சிநேகிதங்கள் கொஞ்சம் இருக்குதுங்க. மேலே சிநேகிதங்கள் குடும்பம் குட்டியோட இருந்து இந்த பிள்ளைக்கு தேன்பாட்டு கொண்டிருக்கு.
ஒரு வீட்டுண்ட ஒரு கூரையில இருந்து தேன் பார்த்து கொண்டு மழைக்கு குளிர். இதில் ஒரு இந்து சமய கோயில் ஒன்று இருக்குது. அருள் அருள்மிகு ஸ்ரீ சிவசுப்பிரமணிய ஆலயம், ஒரு முருகன் கோயில் வந்து. அதில் ஒரு அரச மரத்துக்குள்ள சரியான மழை பெஞ்சு வந்து இருக்குது. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இதெல்லாம் இந்த மரத்தோட அந்த பழைய மரத்தோட சரிஞ்சு போய் கிடக்குது. மரங்கள் எல்லாம் இதில் சரியாக கிடக்குது. சரிஞ்சு அப்படியே வீடுகள் பக்கத்தை மரங்களோட சரிஞ்சு போய் கிடக்குது. இதில் பார்த்தோம்னா மேலால நீர்வீழ்ச்சி மாதிரி அருவி சரியா இது அருவி பாயக்கும் சரியா அறியக்கூடிய மாதிரி. ஆ வந்து சரியான மழை எப்படி எல்லாம் பாருங்க. இந்த புல்லு அதுகள் மரங்களோட சரிஞ்சு போய்க்கிறது. அப்படியே ரோட்டுக்கு மேலே வாகனங்களும் போய் வந்து கொண்டு இருக்குது. பெரிய மடை வந்து சில இடங்கள் ரெட்ல ரெட் ஏரியாண்டு போட்டு பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா மண் சரிஞ்சு கனக பேருக்கு மேலே காணாம போயிருக்கணும். தாளமுக்கம் ஏற்பட்டிருக்கு இந்தோனேசியாவில். அது காரணமாக சாத்தியக்கூறுகள் இருக்கு கணக்க காலநிலை மாற்றத்தில் அப்படி என்று எல்லாருக்கும் சொல்லியிருக்கு. நடந்து நடந்து கதைக்கிறதால களைப்பா இருக்குது பல நேரம். இந்த ரவு கண்ணி தண்ணி எல்லாம் விழுந்து கிடக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பார்க்க தெரியும் எல்லா இடமும் அப்படித்தான் பிரச்சனையா இருக்குங்க. இதுல எல்லாம் உடைஞ்சு விழுந்துருக்குது. எங்களுக்கு அங்கால போகவும் பயமா கிடக்குது. இருந்தாலும் போய் பார்ப்போம். இந்த கொஞ்சம் தூரத்துக்கு போய் பார்த்துட்டு யோசிச்சு பாருங்க, இதை கொஞ்சம் இடத்துல உடைஞ்சு விழுந்துருக்கு போது இப்படி எல்லாம் மூடப்பட்டுட்டு இதெல்லாம் அப்படியே சரிஞ்சிட்டா அப்படியே வலிக்கிட்டா ஃபுல்லாக உடைஞ்சிடும். மேலால உடைஞ்சி மரங்களோட இதெல்லாம் ரோட்டெல்லாம் பிளாக் பண்ணப்பட்டிருக்கு ஃபுல்லாக. பார்த்தீங்கன்னா அந்த மண்ணோடெல்லாம் கொட்டுப்பட்டு கொண்டு இருக்குது. இந்த மரம் அப்படியே விழப்போது போல கொஞ்ச நேரத்தில் அப்படியே இந்த ரோட்டில் அப்படியே விழுந்துரும். இவ்வளோ பிளாக் பண்ண போல பார்த்தீங்கன்னா சரியா மேலேருந்து இடிஞ்சு இடிஞ்சு மண் துகள்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்குது. நாங்கள் அங்கால எப்படியும் போயிடுவோம். இதுலேயே நிற்பான்.
இதை பார்த்தீங்கன்னா ரெண்டு கல் உடைஞ்சு கொட்டிருக்கு. மற்ற இடங்களை மண் தான் படிவுகள் தானே இப்போ உடைஞ்சு தண்ணி கொட்டிருக்கு. இப்போ இது கொட்டில கொட்டி மேலே இருக்கும். சப்போஸ் உடைஞ்ச சான்ஸ் இருக்கு.
இதில் நடந்து வந்து கொண்டு கேட்க சொல்லிக்கணும், அங்கால போகிறது பெருசாக அந்த சேஃப் இல்லை நடந்து எப்படியும்.
தொடர்ந்து காலப்போக்கில்
அப்போ திரும்பி போவோம்னு பார்க்குறோம்.
திரும்பி போக பார்க்க
நாங்களுமே நிறைய ஆபத்து பனிமூட்டம் காடுகள் மாதிரி இருக்குது.
இதில் பாருங்க, இதில் முழுக்க பனிமூட்டமாக.
அப்படி பனிமூட்டம், மழை தொடர்ந்து அடமழை பெஞ்சு கொண்டு இருக்குது. அப்போ நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சு கொள்ளுவோம். பார்த்து எப்போவுமே சேஃபாக இருந்து கொள்ளுங்க. இயற்கை அனர்த்தங்கள் எப்போ வரும் எப்படி வருமென்று தெரியாது. அப்போ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து இருந்து கொள்ளணும்.
ஓகே, வீடியோ பார்த்துருப்பீங்க.
ஓகே,
கொஞ்சம் அவதானமாக இருந்து கொள்ளுங்க. மழை காலங்கள் இப்போ I think ரெண்டு மாதத்துக்கு கொஞ்சம் மழையாக தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் ஒழிக்கலாம். இப்போ இயற்கை அனர்த்தம் அதிகமாக நடக்குது. சரி, அதே சேனலை புதுசாக வந்திருந்தா
சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி என்ன மாதிரியான வீடியோக்கள் அடுத்தடுத்து எடுக்கலாம்ன்றதை கொஞ்சம் கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் போட்டீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நன்றி.